கூறியிருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை நீங்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர் ஆகுங்கள். தொடர்ந்து பார்த்து நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து பாருங்கள். உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பார்த்து இதை பற்றி பேசி அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். முதல்ல நீங்க லைக் பண்ணுங்க. முதல்ல நீங்க முதல்ல லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் உபயோகமானது, பயனுள்ளது, யாருமே போடாத சேனல். கடவுளை பற்றி பேசுகிறார், கடவுள் செய்த அற்புத அடையாளங்களை பற்றி பேசுகிறார், அரசியல் தலைவர் மரணத்தை பற்றி பேசுகிறார், கொரோனாவை பற்றி பேசுகிறார் என்பதை பார்த்து நீங்கள் முதல்ல லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமானது சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அப்போதுதான் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு எல்லாம் வந்து சேரும். கடவுளை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். நான் கடவுள் என்பது உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள் தான். எந்த மதம் பற்றி நாம் பேச